வெற்றிகரமான 10வது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர். சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
Kayalvizhi என்கிற ஆந்திர நாட்டை சேர்ந்த நயவஞ்சகமாக எங்க அவர் தமிழ் குடிமகன் Seeman கொடிய குடிகளின் வாரிசுகளை ஏமாத்தி பிடிச்சு நம்ப வச்சு அதிகாரத்துக்கு வந்து ஆண்டும்.
ம். சரி. கவிப்பரு. சரி. ம்.
காளிமுத்து வந்து மறவர், அவர் கட்டியிருக்க பெண்ணு தான் வந்து தெலுங்கு பெண்ணு தான். அது எப்படி பையன் வந்து தெலுங்கு பொண்ணாவான்? தாய்மொழின்னா தாய் பேசுறது தான் தாய்மொழியா? காதலிக்கும் போது தெரியல, அவர் காளிமுத்து பொண்ணுன்னு காதலிச்சிட்டாரு. காதலிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அம்மா ஒரு சாதி அப்பா ஒரு சாதின்னு தெரிய வருது.
அண்ணனுடைய அந்த திருமண பந்தம் என்பது விவாகரத்துல போய் முடிஞ்சிடக்கூடாது அப்படின்றத நம்ம வந்துட்டு சொல்லத்தான் வேண்டியிருக்கு.
ம்.
ஏன்னா வெளிநாட்டுக்காரி அவர்கள் தான் முடிச்சிருக்கு. சொந்த வீடுனாலும் Kayalvizhi சரியா அந்நிய தேசத்துக்காரி, அவ வெளிநாட்டவள்.
ம். ம்.
எங்க அண்ணி Kayalvizhi வெளிநாட்டவள். நீங்க தமிழ் தேசி வெளிநாட்டுக்காரி தாங்க அவங்க.
என்னங்க சொல்றீங்க?
இப்ப நீங்க காணொலிகள்ல வீடியோக்கள்ல அண்ணன் தம்பிகளுக்குள்ள உங்க ஒத்தாங்கம்மான்னு பேசுறான்.
ம். ம்.
இதை தான் உங்களுக்கு நீங்க பிரச்சனைன்னு சொல்றீங்க. அவன்லாம் ஒரு குலக்குறீங்க, ஒரு ரத்தத்துக்குள்ள வந்தவங்க, அவன் அப்படித்தானங்க பேசுவான்.
ஏங்க?
ஒரு ஹீரோ வாய்க்கிறாரு. அதுக்குள்ள செருப்பு கழட்டி அடிச்சு தேடியாப்புல வெட்டி விட வேணாம் அவனை.
ஆமா.
விருமாண்டின்னு ஒருத்தர் நம்ம பல்கலைக்கழகங்களில் வேலை பார்த்த ஸ்டாஃப், அவருடைய குலக்குறி வந்துட்டு ஆப்பிரிக்காவுடைய டுட்சியினுடைய தொன்மையோடு ஒட்டி போனான்.
ம். ம். ஆமா.
அப்ப என்னைய தெரிஞ்சு அவரையே கூப்பிட்டு ஒரு 200 பேர் அவங்க வகையறாவை கூப்பிட்டு ஆள வச்சிடலாம்.
ம்.
அதுல ஒரு சட்ட சிக்கல் இருக்கு. Saattai Duraimurugan இருக்கட்டும், இடும்பவனம் கார்த்தியா இருக்கட்டும், சகோதரி காளியம்மாளா இருக்கட்டும், Seeman ஆ இருக்கட்டும், அனைவருக்கும் எளிய தீர்வுன்னு சொல்றேன்.
ம். ம்.
குடியிர் கொடியோர் அப்படின்னு சொன்னா ருவாண்டால இருக்க டுட்சி இனம் தான். அதுல ஒரு 200 பேரை கூப்பிட்டு வந்துங்க வச்சுட்டோம்னா வேலை முடிஞ்சு. தலைமைக்கு தமிழ்நாட்டை ஆளுவதற்கு தொல்தகுதி உள்ள இனமா மாறிடும்.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
குறிப்பா ஒரு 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 4-5 நாளுக்கே பார்த்தீங்கன்னா Seeman ஓட ஆடியோ வீடியோ வெளிவந்து இருக்கிறது. குறிப்பாக அந்த கட்சியர்களுக்குள்ள பேசக்கூடிய பேச்சுகள் பார்த்தீங்கன்னா மூன்றாம் தரமான சாதி குறித்து, வசூல் குறித்து, பெண்கள் குறித்து பேச்சு ரொம்ப வெளிவந்துகிட்டே இருக்கிறது. இது அந்த கட்சி தலைவர்கள் யார் Seeman இது வரைக்கும் அந்த ஆடியோ பற்றி வாய்திருக்கவில்லை. Saattai தான் முதல் முறையாக வந்து என் ஆடியோவில் எப்போ வெளியில போச்சுன்னு சொல்லி பொங்கியிருக்காப்புல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ வெளிவந்திருக்குது. அது என்னன்னா, சீமானோட மனைவி வந்து தெலுங்கு சமூகம் தான், அதுக்காக தாய்மொழி தான் தெலுங்குன்னு சொல்ல முடியுமா? அப்போ இசை வேளாளர் கருணாநிதியோட கருணாநிதி சாதி, குறிப்பாக இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்ட முதல்ல ஆற்காடு சுரேஷ் அவர் வந்து கூட தெலுங்கு குறவர். இப்படி சாதி குறித்து பேச அடிக்கடி எப்படி பாக்குறீங்க?
பலமுறை நம்ம Seeman அவர்களை பற்றி சொல்லும்போது, இவர்கள் ஒரு தேசத்தில் குடிமக்கள் ஜனநாயகம் என்கிற ஆராய்ச்சி முறையை விட்டுவிட்டு முழுக்க முழுக்க சாதி, குலம், மரபு, இப்படி பாரம்பரியம், இதன் பின்னணியில ஆராய்ச்சி பண்றாங்க. இதனுடைய விளைவு என்ன அப்படின்னா, குடியிர் கொடியோர் யாருன்ற கேள்வி உங்களுக்குள்ளேயே வரப்போகுது. குடியிர் கொடியோர், ஆமா, இப்ப Seeman ஒரு குடியா இருக்கார்.
என்ன சொல்ல வரீங்க? ம்
அந்த குடியில கொடியவர் யாரு அப்படின்ற ஆராய்ச்சி போகும்போது அப்ப Seeman வரிசையில எங்களுக்கு அடுத்தான்,
ம்
நாங்க தான் கொடிய குடி
ஓ
அப்படின்னு ஒவ்வொருத்தருமே நீ போட்டிக்கு வருவாங்க. இன்னைக்கு அவங்களுக்குள்ள நடக்க வேண்டிய ஒரே போட்டி இருக்கு.
சரி. ம் ம்
அந்த போட்டி நிச்சயமா நடக்கும். அந்த போட்டி லாஜிக்கானது, தர்க்கமானது, நியாயமானது. அது என்னன்னா, குடிகளுக்குள் கொடிய குடி யார் குடி அப்படின்றதுதான் Naam Tamilar நிர்வாகிகளுக்குள் நடக்க போற சண்டை.
ம் என்ன சொல்றீங்க?
ஆமா,
அப்ப எல்லாரும் சரி, ஒட்டுமொத்த தமிழ் குடி ஒன்று சேர்த்து நாங்கள் தமிழ் தேசிய கட்டுவோம்ன்றாங்கல்ல.
தமிழ் குடிக்குள்ள யாரு கொடிய குடின்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம்
ரொம்ப பழசா, ரொம்ப கருப்பா, ரொம்ப உடல்லாம் ரோமக்கட்டா இல்லையா, ஒரு குரங்குக்கு நெருக்கமா தொன்மை யாரோட இருக்கு அப்படின்ற டைப்ல அந்த ஆராய்ச்சி நடக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
அப்ப இது இது இதனுடைய தொடர்ச்சி எதை நோக்கி போகணும்னா, ஆப்பிரிக்காவில் நம்ம எங்க கிளம்பணும், ஆப்பிரிக்காவில் ருவாண்டாவில் டுட்சி இனத்துல பிறந்து கிளம்பணும் அப்படின்ற வரலாறை நோக்கி போகலாம்.
ம்
எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, குடியிர் கொடியோர் அப்படின்ற ஒரு தலைமை பாத்திரத்திற்கு நான் என்ன நினைக்கிறேன், ருவாண்டால போய் டுட்சி இனத்திலேயே ஒரு 100 பேரை கூப்பிட்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அப்பதான் இந்த பிரச்சனையை எளிதாக தீர்க்க முடியும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை.
அவர் என்ன சொல்றாருன்னா, குறிப்பாக கருணாநிதி கூட இசைவேளான்னு ஒரு செயற்கையான தெலுங்கு சமூகத்தையும் சின்ன மேளம் பெரிய மேளத்தையும் இணைச்சு ஒரு சாதியை உருவாக்குனது அந்த மாதிரி உருவாக்கிருக்காங்க. குறிப்பாக மலையாளி எம்ஜிஆர், கன்னடம் ஜெயலலிதா எல்லாம் சேர்ந்து நம்மளை ஆண்டிருக்காங்க. இந்த மக்கள் யார் அறியாமல் ஓட்டு போட்டிருக்காங்க, எல்லாம் அறியாமல் இருக்காங்கன்னு சொல்ல வர Saattai.
இல்லை, அதான் இந்த அறியாமையை நீங்க எப்படி கொளுத்தி வச்சு போக்க போறீங்க?
ம்.
ஜோதி ஏத்தி எப்படி போக்க போறீங்க?
ம்.
நான் அதான் சொல்றேன், எளிய தீர்வை நான் சொல்றேன். அது Saattai Duraimurugan இருக்கட்டும், இடும்பவனம் கார்த்தியா இருக்கட்டும், சகோதரி காளியம்மாளா இருக்கட்டும், Seeman ஆ இருக்கட்டும், அனைவருக்கும் எளிய தீர்வுன்னு சொல்றேன்.
ம். ம்.
குடியிர் கொடியோர் அப்படின்னு சொன்னா ருவாண்டால இருக்க டுட்சி இனம் தான். அதுல ஒரு 200 பேரை கூப்பிட்டு வந்துங்க வச்சுட்டோம்னா வேலை முடிஞ்சு. தலைமைக்கு தமிழ்நாட்டை ஆளுவதற்கு தொல்தகுதி உள்ள இனமா மாறிடும்.
ம்.
இப்ப இதுல ஒரு சட்ட சிக்கல் இருக்கு.
ம்.
என்ன அப்படின்னா, நம்ம இங்க கருமாத்தூர் அருகில் உள்ள ஒரு விருமாண்டின்னு ஒருத்தர், நம்ம பல்கலைக்கழகத்துல வேலை பார்த்த ஸ்டாஃப், அவருடைய குலக்குறி வந்துட்டு ஆப்பிரிக்காவுடைய டுட்சியினுடைய தொன்மையோடு ஒட்டி போனான்.
ஆமா. ம். ம். ஆமா.
அப்ப என்னைய தெரிஞ்சு அவரையே கூப்பிட்டு ஒரு 200 பேர் அவங்க வகையறாவை கூப்பிட்டு ஆள வச்சிடலாம்.
ம்.
அதுல ஒரு சட்ட சிக்கல் இருக்கு, அதுலயும் சட்ட சிக்கல் இருக்கு.
அப்ப Seeman தூய ரத்தம் வரமாட்டாரா என்ன?
இல்ல அதுல தொன்மை ரொம்ப முக்கியமா இல்லையா?
ஓ ஓ ஓ, தமிழ்ல தூய குடி தொல்குடி அப்படி சொல்றீங்களோ?
வரிசை எல்லாத்துலயும் ஒரு வரிசை முறை. அதாவதுங்க, எல்லாரும் ஒரு மட்டத்துல நிக்க கூடாதுன்னு சொன்ன பிறகு, எல்லாரும் ஒரு மட்டத்துல நிக்க கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, ஏற்றத்தாழ்வா நிக்கணும்னு சொன்ன பிறகு வரிசை ரொம்ப முக்கியமா இல்லையா?
ம். ம்.
ரைட்டா? இப்ப ஆனா விருமாண்டி அவருடைய வகையறாவை கொண்டு வந்து தமிழ் சமூகத்தினுடைய கொடிய குடி அப்படின்னு சொன்னா கூட வில்லங்க அதோட தீராது.
ம்.
விருமாண்டி குலத்திற்கு தாய்மாம வகையரா இருக்கு.
ம்.
தாய்மாம வகையரா விருமாண்டியினுடைய கொடிய குடி தொல்குடியை பொறுத்தளவு தாய்மாம வகையரா தான் கொடிய குடி. அப்ப விருமாண்டி வகையராவுக்கு கொடிய குடியா அவன் தாய்மாம குடி வந்து நிற்கும். அதுல 200 ரூபா ரெண்டாவது ரேங்க்ல போடணும். இப்படி மூணாவது ரேங்கா சுத்தி சுத்தி போனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதிகளுக்கு போலாம் பட்டியல் வரிசை போடலாம். ஏன்னா மரபணு ஆராய்ச்சியின்படி
ம்.
என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதிகள் எல்லாம் 140 தலைமுறைக்கு முன்னால பிரிஞ்சு, 125 தலைமுறைக்கு பின்னால பிரிஞ்சு, 170 தலைமுறைக்கு பின்னால பிரிஞ்சு எல்லா சாதியும் வரிசைப்படுத்திட்டாங்க. இப்ப விருமாண்டி வகைராவில இருந்து ஸ்டார்ட் பண்றோம். சிம்பிள் லாஜிக் அப்படின்னா, விருமாண்டி வகைராவில் யாரு கொடிய குடி, அந்த தொல்குடியில யாரு கொடிய குடின்னு ஆரம்பிச்சாலே முதல்ல அவங்களுக்குள்ள பஞ்சாயத்தை சால்வ் பண்ணணும். அதுக்கு பிறகு அது எத்தனாவது தலைமுறையில பறையர்களோட அல்லது வேற கம்யூனிட்டியோட லிங்கா இருந்தாங்க இல்லையா, அது எப்ப பிரிஞ்சிச்சுன்னு பார்க்கணும்.
ம்.
அப்புறம் அவருடைய கிளை, அப்படி ஒவ்வொரு சாதி கிளையா எல்லா விஷயங்களையும் முடிச்சுட்டு போக வேண்டிய ஆராய்ச்சியும் தேவை இருக்கு. இந்த ஆராய்ச்சியை உண்மையிலேயே வந்துட்டு Naam Tamilar தம்பிகளும் Seeman உம் எடுத்தாங்க அப்படின்னா இது உலகத்திலேயே இணையற்ற அரசியலுங்க.
ஓ, தமிழ் இதுதான் தமிழ் தேசிய அரசியலா?
இவ்வளவு பாடுபட்டு எவங்க வரலாற்றை உருவாக்கி இருப்பான்? இவ்வளவு பாடுபட்டு எவன் வரலாற்றை உருவாக்கி இருப்பான்?
இதுக்கு பேர் தமிழ் தேசிய அரசியலான்ற.
ஆமா, இதுதான் தமிழ் தேசிய அரசியல்.
சரி, கிட்டத்தட்ட இப்போ அங்கே போய் இங்கே போய் கடைசி என்ன ஆயிடுச்சுன்னா,
இல்ல அப்ப இங்க வரும்போது அதாவதுங்க எல்லாமே அடுக்கு அடுக்குன்னு வரும்போது அண்ணன் தம்பி, அண்ணன் தம்பின்னு வரும்போது தராதரம் வேணுமா வேணாமா? ஒவ்வொரு சாதிக்கும் இருக்கும், நிச்சயமா இருக்கும்.
சரி சரி. ஆ.
தராதரம் இருந்தா எதுக்கு மரியாதையா பேசணும்? இப்ப நீங்க காணொலிகள்ல வீடியோக்கள்ல அண்ணன் தம்பிகளுக்குள்ள உங்க ஒருத்தவங்க அம்மான்னு பேசுறான், இதை தான் உங்களுக்கு நீங்க பிரச்சனைன்னு சொல்றீங்க.
ம்.
அவன்லாம் ஒரு குலக்குறீங்க, ஒரு ரத்தத்துக்குள்ள வந்தவங்க, அவன் அப்படித்தானங்க பேசுவான்.
எங்க தேனா பையன் பேசுறேன், தாய்மொழின்னு பேசுறாங்க, இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கிறது?
ஆமாங்க, அவன்லாம் ஒவ்வொரு படிவரிசையில இருக்கிறான்ல, படிவரிசைக்கு ஏற்ற மாதிரி வார்த்தைகளை பொருத்தமா பயன்படுத்தணுமா இல்லையா?
காட்டு மிராண்டி காலத்தில் இருக்கிறதெல்லாம் இப்போ இருக்கிற கடிக்கிறதா?
நிச்சயமா பொருத்தமா பயன்படுத்தணுமா இல்லையா? தரவரிசை எப்படி அப்புறம் தீர்மானிப்பீங்க? தரவரிசையில் மொழி வரிசை வேணும்ல. மொழி வரிசை இருந்தாதான் தரவரிசையை கண்டுபிடிக்க முடியும்.
சரி.
நீங்க குடியை கொடிய குடி, குடியிர் கொடிய குடின்னு அடையாளம் காணணும்னா தரவரிசை ரொம்ப முக்கியம்.
இல்லை, இப்போ கடைசியில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி சாடகர் வந்து அவங்க அந்நியார்ட்டே வந்துட்டாரு. ஆமாம், அவங்க தெலுங்கு சமூகம் தான், அவர் தாய் வழி தெலுங்கு தான், அவர் தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டாரு, இப்போ தெரிஞ்ச பிறகு தான் கல்யாணம் பண்ணாரு, இப்போ வந்து தாய்மொழி அதுக்காக வந்து பிரபாகரன் வந்து தெலுங்குன்னு சொல்ல முடியுமான்னு கேட்குறாரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அண்ணன் வந்துட்டு இதை ஏற்றுப்பார்.
என்ன சொல்றீங்க?
அண்ணனை பொறுத்தளவு அவர் வந்துட்டு நம்ம பாண்டிய நெடுஞ்செழியன் மாதிரி நீதி தவறுச்சுன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கே சிலம்பை போட்டு உடைச்சிட்டு அந்த முத்தை பார்த்துட்டு செத்து போயிடுவார்.
ஆ.
சரிங்களா? அப்படிப்பட்டவர் அண்ணன். சொந்த வீடுனாலும் Kayalvizhi, சரியா, அந்நிய தேசத்துக்காரி, அவ வெளிநாட்டவள்.
ம். ம்.
எங்க அண்ணி Kayalvizhi வெளிநாட்டவள். நீங்க தமிழ் தேச வெளிநாட்டுக்காரி தாங்க அவங்க.
என்னங்க சொல்றீங்க? அப்படிலாம் அவங்க சாட்டை சொல்றாங்க.
ஏங்க, தமிழ்நாடுன்ற ஒரு தேசம், இங்க கொடி இருக்கு, குடி இருக்கு, கொடியிர் குடி இருக்கு, இந்த வரிசை இருக்கு, இந்த வருஷத்துல ஆயிரக்கணக்கான பேர் குலங்கள் இருக்கு.
ஆமா. ம். ம். சரி.
இப்படி இருக்கும்போது Kayalvizhi என்கிற ஆந்திர நாட்டை சேர்ந்த, ஆந்திர தேசத்தை சேர்ந்த ஒரு பெண், அவளுடைய கொடியோடு அவளுடைய குலத்தோடு அவளுடைய இதோடு எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாலேயோ நூற்றாண்டுகளுக்கு முன்னாலே வந்து செட்டில் ஆகி நயவஞ்சகமாக, ஆமா, 500 வருஷமாக அவங்களுடைய வேலையே என்னன்னா நயவஞ்சகமாக எங்க அவர் தமிழ் குடிமகன் Seeman கொடிய குடிகளின் வாரிசுகளை ஏமாத்தி பிடிச்சு நம்ப வச்சு அதிகாரத்திற்கு வந்து ஆண்டும்ட்டாங்க.
ம். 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 ஆ. ஆ. சரி. Seeman ஐ பழி வாங்குவது கவிப்பு இருக்கா? சரி. ம்.
சரிங்களா? இந்த வரலாற்றை தான் இப்ப அண்ணன் வீடு வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணி ஏத்துக்கிட்டாரு.
ம்.
இப்ப என்ன அப்படின்னா, இது எங்க போய் முடியும்னு தெரியல.
ம்.
அண்ணன்ட்ட நம்ம வார்த்தைகள்ல தப்பான வார்த்தைகள் வந்துடக்கூடாது.
ம்.
இருந்தாலும் நம்ம மனசுக்கு வரக்கூடிய அச்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணனுடைய அந்த திருமண பந்தம் என்பது விவாகரத்துல போய் முடிஞ்சிடக்கூடாது அப்படின்றத நம்ம வந்துட்டு சொல்லத்தான் வேண்டியிருக்கு.
ம்.
ஏன்னா வெளிநாட்டுக்காரி அவர் கல்யாணம் முடிச்சிருக்கிறார்.
சரிங்க சார், அது ஒரு வெளிநாட்டுக்காரர் இருந்தால் கூட நீங்கள் சொல்ற மாதிரி வச்சுக்கோம். சரி, அவர் அத்தையும் சாடைன்னு சொல்றாரு, அத்தை ஊர் உலகம் சொல்லணும்னு வச்சுக்கோமே. அவங்க அப்பா வந்து மறவர் தானே சொல்றாங்க, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஓ, அவரையும் கெடுக்கத்தான் அங்கேருந்து வந்தாங்களா என்ன புரிஞ்சுக்கிறது?
கலப்புங்க, கலப்பு. அவர் மறவரா இருந்தா கலப்ப.
தூய கூடி பேசக்கூடிய ஒருத்தரை கலப்புன்றீங்களே.
Saattai Duraimurugan சொல்றாருல, கலப்புங்க கலப்பு. அவர் இருந்தாக்கா கலந்துட்டாக்கா விட்டுற முடியுமா அப்படின்னு தெளிவா சொல்றாரு.
ம்.
அப்படிலாம் விட முடியாதான்.
சரி,
இப்ப தம்பி பிரபாகரனை என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
ஆமாங்க. அப்ப அது ஒரு முக்கியமான கேள்வியாச்சே.
இப்ப அவனுடைய ரத்த மாதிரி அவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு எனக்கு தெரியல. அவனுடைய நிற மாதிரி இவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல.
அது சொல்லிட்டார்ல அவர், Saattai சொல்லிட்டார்ல.
சொல்லிட்டாங்களா?
Saattai என்ன சொல்றாருன்னா, அது தந்தை வழி தானே, அவங்க தாய்க்கு பிறந்தா தாய் வழி சமூகத்துக்கு முடியுமா? தாய்மொழியோ தாய் தெலுங்கு மொழியா இருந்தா பிரபாகரனை போய் தெலுங்குன்னு சொல்ல முடியுமா? அப்படியே சொல்லக்கூடாதுங்கிறாருல்ல.
கூடாதுன்றாரு. அப்ப தந்தை வழின்னா எதுவும் அந்த லேப், அதாவது இந்த குளத்தைய ஊத்தி செய்யும்போது தாய் வயிற்றுல வளருதா தந்தை வயிற்றுல வளருமா?
ம். தாய் வழி தான் வளருது,
தாயினுடைய உணவு அதிகமாக சாப்பிடுமா, தந்தையினுடைய உணவு அதிகமாக சாப்பிடுமா?
தாய் உணவை தான் அதிகமாக சாப்பிடும்.
தாயினுடைய விருப்பங்களை அது 10 மாசம் மூளையோ, தாயினுடைய மூளையோடு அது அதிகமாக சிந்திக்குமா, தந்தையினுடைய மூளையோடு அது அதிகமாக சிந்திக்குமா?
அறிவியல் வந்து தாய்மொழி தான் சொல்லுது.
எல்லாமே அதுதான் வச்சு சொல்றது.
மொழி கூட தாய்மொழியை வச்சு தான் சொல்லுது. அதனாலதான் மொழிக்கு பேரே தாய்மொழிங்கிறாங்க.
ஆமா.
ஆனா Saattai வேற ஒரு விளக்கம் தர்றாரு.
அப்ப தகப்பன் மட்டும்தான் அப்படின்னா, அப்ப பிறந்து வரும்போது தாயினுடைய இது எல்லாத்தையும் வடிவேல் சொன்ன மாதிரி ஒரே இருட்டுன்னு சொல்லிட்டு மறுபடியும் எல்லாத்தையும் கழட்டி விட்டு வந்துரும். இல்ல அறிவுக்கு ஒவ்வாததுன்னு ஒரு சில கேள்வி நமக்கும் வருது இல்லையா?
ம். சரி
அதாவது கேணையனுக்கும் பகுத்தறிவு இருக்கின்ற இடத்துல நம்ம பேசுறோம்.
சரி.
நம்ம கேணையங்க தான், ஆனாலும் நமக்குள்ள உள்ள மூளை முழிச்சிருதுல.
ம்.
அப்ப இந்த கேள்விக்கெல்லாம் எப்படி பதில் சொல்ல போறோம்? இது இருக்குல்ல, பார்க்க வேண்டியிருக்கு.
இப்ப என்னதான் முடிவு பண்றது அப்பனா?
என்ன முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொடி கொடி குடியில, குடின்னா நீங்க சாராயம் குடிக்கிறத நான் சொல்ல வரல, சரிங்களா?
சரி.
அதை நீங்க சாராயம் அப்படின்னு சொன்னா அதுக்கு வேற பேர் இருக்கு, பானம்.
ம்.
பானம். இப்ப கல் அப்படின்னா அதெல்லாம் பானங்கள்ல இருக்கும். இப்ப ஆல்கஹால் வரிசை அப்புறம் சாராயத்துல வந்துடும். இப்படி அதெல்லாம் நான் சொல்ல வரல. அப்ப குடி கொடிய குடி அப்படின்ற இந்த வரிசையை பொறுத்தளவு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா எவனும் யாருக்கும் சமம் இல்லைன்றதை தெரிஞ்சுக்கங்க.
இது அவரே
யாருடைய ரத்தமும் எவருடைய ரத்தமும் சமம் இல்லைன்றதை தெரிஞ்சுக்கங்க.
ஒரு விஷயம் ஒண்ணு புரியுது. அவங்க தமிழ் குடிகள் பார்த்து சாதி பார்த்து அவ்வளவு தூய்மைவாதம் பேசக்கூடிய Seeman என்ன சொல்றாருன்னா, திடீர்னு அதுக்கு புறம்பாக வந்து இந்த நித்யானந்தா பார்த்தீங்கன்னாக்க வெள்ளை வெள்ளை பிகரா வச்சிருக்காண்டா, அதானே எனக்கு கோவம் வருங்கிறாரு. இப்ப அது மேல ஒரு நோங்குறாரு. அப்ப தூய குடியை தாண்டி ஒரு பெண்ணை பிகரா பார்த்து நோங்குறாருல, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது தூய குடிகளினுடைய
ஒரு தூய குடியும் தூய தமிழ் குடி பேசக்கூடியவர் வெள்ளைக்கார பொண்ணை பார்த்து நோங்குறாரு, பொறாம போடுறாரு, எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதான் இது தூய குடிகளினுடைய தாழ்வு மனப்பான்மை. இந்த நீங்க கொடிய குடிகளை பூரா பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி கருவாங்க தான்.
சரி. ம்.
எங்களுக்கு என்ன காம்ப்ளெக்ஸ் பயங்கரமா இருக்கும்னா, எப்படியாச்சும் வெள்ள விளையர்னு ஒரு பொண்ணை அடைஞ்சிடணும்ன்றது இருக்கு இல்லையா, பிறவி லட்சியமா இருக்கும்.
ம். Seeman உக்குமா சார் அது?
Seeman என்னைய விட கருப்புங்க, என்னைய விட காம்ப்ளெக்ஸ் ஓவரா தானே அவருக்கு இருக்கும்.
அப்படி பார்த்தா விஜயலட்சுமி சேப்பு தானே?
இல்லை, நான் அதுக்குள்ள வரல. ஒரு பொது உளவியல் நீங்க தெரிஞ்சுக்கங்க, சரியா?
சரி.
அப்ப இந்த மாதிரி தான் இதெல்லாம் இப்ப அண்ணனுக்குள்ள இப்படி ஒரு கேள்வி எழுந்தது, அவர் அதை ஓப்பனா பேசியிருக்காரு.
ம்.
நித்யானந்தாட்ட இருக்கிற பிள்ளைகள்லாம் பளபளன்னு இருக்கு, என்கிட்ட இருக்கிறவங்க பூரா பிசிறுகளா, எப்படி பிசிறுகளா வந்து சேருது அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, அவருடைய யோசனை எப்படிப்பட்டதா இருக்குன்னு நமக்கு தெரியல.
ம். ம். ஆமா. ம்.
அப்ப இது எல்லாம் இப்படி ஒரு உளவியல் காரணமா இருக்குமோ அப்படின்ற சந்தேகம் மட்டும் எனக்கு இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை.
நன்றி சார்.
நன்றிங்க.